செந்தூரின் அலையோசை சங்கீதம், செந்தூரின் அலையோசை சங்கீதம் அங்கு சென்றவர்க்கு தந்திடுமே அருள் போதும். செந்தூரின் அலையோசை சங்கீதம் அங்கு ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது.
சூப்பர்,
இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது.
வேற லெவல். ரஹ்மான் சொல்லியிருக்கிறார், இந்த உலகத்துல ஆண் குரல்னு சொன்னா அவர்களுடைய குரலை தான் சொல்றார். TMS அப்படி அந்த வாள் மாதிரி இருக்கும். அந்த குரல் வளம் வந்து எல்லாருக்கும் வராது. யோகமாமாக்கு வந்திருக்குது. நான்
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் வந்து எங்கே நிற்கிறேன்னா, நீங்கள் எல்லாரும் யோசிப்பீங்கள், என்னோட வயலுக்குள்ள நிற்கிறேன், ஏதாவது தோட்டத்தை காட்ட போறேன்னு யோசிப்பீங்கள். இது வந்து நான் பிறந்த மண் புத்தூர் கிராமத்தில் நிற்கிறேன். இங்கே ஏன் வந்து நான் சொன்னால், இன்றைக்கு உங்களுக்கு ஒரு கலைஞரை அறிமுகப்படுத்த போகிறேன். அவரை நான் அறிமுகப்படுத்த தேவையில்லை, அவர் தான் என்னை அறிமுகப்படுத்தினவர். ஆனால் அவரை வந்து இந்த உலகமெல்லாம் தெரிய பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. இப்படித்தானே நாங்கள் ஒரு பாதையினூடாக வளர்ந்து வரைக்க வந்து நாங்கள் நடந்து வந்த பாதையை வந்து மறக்கக்கூடாது, நடந்து வந்த பாதையை மறக்கக்கூடாதுன்ற நோக்கத்துக்கு நான் இன்றைக்கு யாரை அறிமுகப்படுத்த போறேன்னா, என்னுடைய ஒரு மாமனார். அவர் வந்து இந்த ஈழத்தில் வந்து TMS Soundararajan அவர்கள் அந்த குரல்ல பாடக்கூடிய ஒரு வல்லமை இருக்கிறவர். இவரை எல்லாம் சூப்பர் சிங்கர் அனுப்பினா நிச்சயமா ஃபைனல் மட்டும் போகிற ஒரு திறமை இருக்குது. இதை பார்த்துட்டு யாராவது அந்த வீடியோவை பார்த்துட்டு அவருடைய திறமையை வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் அவர் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதோ இல்லையோன்றதை கடவுள் முடிவு செய்யட்டும். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஒரு அருமையான காணொலியாகத்தான் இந்த காணொலி இருக்க போகின்றது.
தமிழா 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 தமிழா.
Tamil Enthiran.
அந்த வகையில் தமிழ் எந்திரன் பார்வையாளர்களுக்கு என்னுடைய மாமனார் யோகராஜா அவர்களை அறிமுகப்படுத்துவதில் நான் பெருமை அடைகின்றேன். என்றாலும் எங்களுடைய பார்வையாளர்களுக்கு ஒரு உங்களை அறிமுகப்படுத்தணும். அதுக்கு முதல் வணக்கம்.
வணக்கம். என்னுடைய முழு பேர் கந்தசாமி யோகராஜா.
ம்.
நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாம் விடத்தல்பளை,
விடத்தற்பளை, தென்மராட்சி.
தென்மராட்சியில்.
ம்.
கலை நிகழ்ச்சியை பொறுத்தளவில் எனது அத்தான் வந்து ஒரு பிரபல மிருதங்க வித்துவானாக இருந்தவர்.
அவருடைய பேரை சொல்லுங்க.
அவர் விடத்தல்பளை பிபி வல்லிபுரம் வந்தவர்.
ஆ.
அப்போ அவர் இந்த தான் இந்த ப்ரோக்ராமுக்கு போனாலும் இப்போ நான் சில நேரம் பாடிக்கொண்டிருக்க அவருக்கு நல்ல நீ வா வந்தா என்னோட ஒரு நிகழ்வுக்கு நீ கண்டிப்பாக வர வேணும் என்று என்னை கூட்டிக் கொண்டு போகிறவர்.
ம். ம்.
அப்படி அப்படி போய் போய் நான் ஆரம்பத்தில் முதல் பாடின பாட்டு வந்து சீர்காழி அவருடைய பாட்டு தான். ஆரம்பம் கோவிந்தனுடைய பாட்டு தான் ஆரம்பத்திலேயே முதல் நான் பாடிய பாடல்.
சீர்காழி கோவிந்தராஜனுடைய பாடல் தான் நீங்கள் பாடினீங்க. ம். ம்.
அப்போ அதையெல்லாம் அவர் கேட்டு அதுக்கு பிறகு நான் சில சில மேடைகளில் போய் பாடியிருக்கின்றேன்.
ம்.
மற்றது சில பல ரசிகர்களின் கரகோஷங்களும் எனக்கு கிடைத்திருக்கின்றது.
நிச்சயமா. அவர் வந்து சுவிஸில் இருந்தவர் கொஞ்ச நாள் ஒரு வேலை நிமித்தமாக வந்து சுவிஸ் நாட்டில் இருக்கும்போது அங்கு பாட்டுக்கு பாட்டுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் இந்த ஒரு நிகழ்ச்சி போகிறது. அதில் வந்து அவர் பாடிய ஒரு சந்தர்ப்பம் எல்லாம் இருக்குது. அதை விட ஒரு இசை குழுவை கூட வச்சிருந்தவர். இப்பவும் வந்து எங்களோட ஆலயத்தில், எங்களோட புத்தூரில் இருக்கிற எங்களுடைய ஆலயத்தில் வந்து வருடா வருடம் நடக்கின்ற அந்த அலங்கார உற்சவத்தில் வந்து அவர் ஏதாவது ஒரு இசை நிகழ்ச்சியை செய்கிறவர். ஒரு கலைஞனை கூட்டி வந்து வச்சுட்டு நேரடியாக கேள்வியை கேட்டுக்கொண்டு இருக்காம முதலாவதாகவே ஒரு அவருக்கு பிடிச்சமான ஒரு பாட்டோட இந்த நிகழ்ச்சியை தொடங்குவோம். எத்தனை கட்ட சுருதி போடுற?
ஒன்றரை தானே.
ஒன்றரை.
கனவிலும் நினைவிலும் காண்பதெல்லாம் நம் கந்தனின் திருமுகமே. கனவிலும் நினைவிலும் காண்பதெல்லாம் நம் கந்தனின் திருமுகமே. கண்ணிலும் கருப்பிலும் தெரிவதெல்லாம் முருகனின் திருவுருவே. கனவிலும் நினைவிலும் காண்பதெல்லாம் நம் கந்தனின் திருமுகமே.
பாட்டிலும் இசையிலும் சிறந்ததெல்லாம் முருகனின் திருப்புகழே. பாட்டிலும் இசையிலும் சிறந்ததெல்லாம் முருகனின் திருப்புகழே. அமுதிலும் தமிழிலும் இனியதெல்லாம் முருகனின் வடிவழகே. அமுதிலும் தமிழிலும் இனியதெல்லாம் முருகனின் வடிவழகே. கனவிலும் நினைவிலும் காண்பதெல்லாம் நம் கந்தனின் திருமுகமே.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையாக பாடுனீங்க. அப்படி இருந்தது சீரியஸாக, அந்த மாதிரி இருந்தது. என்னென்னு சொல்கிறது, இப்போ வீடியோக்காக சொல்லல, உண்மையாக அந்த மாதிரி இருந்தது. வளமையாக இருந்தது நினைக்கிறேன். அந்த சுருதி வந்து அப்படியே சேர்ந்தது. ஒன்றரை வந்து அந்த மாதிரி இருந்தது. ஒரு ஆளுக்கு வந்து ஒரு இசையில நாட்டம் பாருதுன்னு சொன்னால் நிறைய காரணங்கள் இருக்கும். எனக்கு வந்து இந்த இசையில நாட்டம் வந்ததுக்கு வந்து இவரும் ஒரு காரணம். ஏன்னு சொன்னால் நான் வந்து இங்கே இந்த கிராமத்தில் தான் பிறந்து வளர்ந்தேன். நான் அப்படியே அந்த வீட்டில் தான் நான் வளர்ந்தேன். நான் அப்படியே திருப்பி காட்டுங்க, அந்த தொங்கல்ல தென்னை மரங்கள் எல்லாம் தெரியுது தானே, அந்த வீட்டில் தான் எங்களுடைய அப்பா அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை, அப்போ விட்டுட்டு போடுவினமாங்க. அத்தை வீட்டு தான் நான் வளர்ந்தேன். நான் இங்கால இதுதான் யோக மாமாண்ட வீடு, இந்த வீடு இந்த இப்போ இருக்கிற மரத்துக்கு பின் இருக்கிற வீடு. அப்போ நான் இதால் வரையக்க வந்து இவர்கிட்ட வந்து முந்தி RXன்னு சொல்லி ஒரு செட் ஒன்று இருந்தது. அப்போ அந்த RX settle வந்து பெரிய சத்தமாக பாட்டு போடுவார். அதை விட இவர் வந்து இந்த வீட்டில் ஒரு தொழிற்சாலை வச்சுருந்தவர், சுருட்டு தொழிற்சாலை. அதில் வந்து என்ன செய்வினோம்டா வீக்கெண்ட்ஸில் வந்து பாட்டு பாடுவினோம். அப்போ நான் வந்து இருந்து பார்க்குறது டோல்கி அடித்து பாடுவார் இவர். இப்போ பாடினதை விட நல்லா பாடுவார். அப்போ எனக்கு அது வந்து இன்ஸ்பிரேஷன் சொல்லி ஒரு விஷயம் இருக்குது தானே, அதுதான் நான் வந்து அதுக்குள்ள மியூசிக்கில் போகிறதுக்கு வந்து காரணமாக இருந்தது அது. அதே மாதிரி முதலாவது மேடை நிகழ்ச்சி வந்து எனக்கு விடத்தற்பளையில தான் நான் ஏறினான் ஆஸ் அ கீபோர்டிஸ்டாக. அதில் வந்து இவர் தான் என்னை கொண்டு போய் அந்த மேடையில் விட்டவர். அப்போ இவையெல்லாம் இப்படியே இருக்கேக்க வந்து அவைக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்க வேண்டியது எனக்கு ஒரு கடன். அது உண்மையாக கடமை, கடன் என்று சொல்லலாம். இதை பார்க்குற ஆட்கள் நிறைய அவர் நல்லா பாடுவார். அதாவது யாழ்ப்பாணத்தில் நீங்கள் யோசிப்பீங்க இப்படியெல்லாம் இருக்கணுமான்னு சொல்லி தொடர்ந்து கதைப்போம். உங்களுக்கு யார் இன்ஸ்பிரேஷன், அதாவது உங்களுக்கு யாரை பார்த்து இப்படி பாட்டுல ஆசை வந்தது?
எனக்கு வந்து எனக்கு குரு ஒன்று யாருமே இல்லை, கேள்வி ஞானம்தான்.
கேள்வி ஞானம் தான். ம்
நாகர்கோவில் விஜயரட்னம் என்று சொல்லி எங்கண்ட ஊருக்கு எங்களுடைய அத்தான் அப்பா கூட்டி கொண்டு வந்தவர் விஜயரட்னம் என்றவர் அரிசோதிந்தி அப்பா.
ம் ஓ, இவர் அருள் ஜோதியின் அப்பா என்ன? சரி சரி, ஓகே, அந்த அண்ணாட அப்பா.
அப்போ அவர் வரும்போது நான் ஒரு அளவான சின்ன பையனாக தான் இருந்தேன்.
ம்
அப்போ அவர் வந்து எங்களுடைய அக்கா அந்த மகளுடைய ஒரு விசேஷத்துக்கு தான் வந்தவர்.
ம்.
அவர் நார்மலாக ஒரு ஹார்மோனியம் ஒரு மிருதங்கத்தோடு அவர் பாடினவர்.
அப்ப அப்படித்தானே ரெண்டு வாத்தியத்தோட பாடல். ம்
அப்போ அதை பாடிக்கொண்டிருக்க அப்போ அதான் வந்து எனக்கு எந்த ஒரு நிகழ்வு என்றாலும் என்னை சொல்லுவார், நீ வர போகணும் வந்திருக்க பாரங்க ஏண்டா என்னிலே உன்னிலே அப்படி ஒரு திறமை இருக்குது, நீ இந்த இதுக்குள்ளே நீ வரக்கூடிய ஒரு இது இருக்கு, உனக்கு யாருமே ஒரு குருவண்டு இல்லாமல் நீ ஒரு நீயாக ஒரு வளர்ந்த ஒரு ஆள் என்று சொல்லி.
ம் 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 ம்
அப்போ நான் அவரை பார்த்து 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 அவர் பாடிய சில பாடுகளையே சில இடத்த பாடியிருக்கின்றேன்.
ம்
புல்லாங்குழல் மூங்கில்களே அந்த பாட்டுகள்,
ம். கொஞ்சம் தலை கேட்போம் அந்த பாட்டையும்.
மற்றது நடிகர் திலகம் நடித்த இந்த படம் சவாலே சமாளியில் நிலவை பார்த்து வானம் தொடாதே அந்த பாடல், மற்றது அந்த மீனவன் நண்பனோ அதில் வந்து தரைமேல் பிறக்க வைத்தான் அந்த பாடல்கள் எல்லாம் பாடிக்கொண்டு இருக்க அவர் என்ன சொல்லுவார், நீ ஒரு உத்தரமான ஒரு கலைஞனாக தான்டா நீ வர போகிற அங்கே சென்று என்னோட நல்ல தமாசெல்லாம் கதைப்பார்.
ம் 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 ம். தரைமேல் பிறக்க வைத்தார். ம். உங்களை மோட்டிவேட் பண்ணினவே இப்ப அவர் தான் உங்களுடைய இன்ஸ்பிரேஷன்.
ஓ
அதாவது பார்த்து
அவரை எனக்கு அவர் இந்த வழி நடத்தினது என்று இல்லை, எனக்கு அவர் சொல்லி தந்தது என்றும் இல்லை.
ம் ம் ம். அவரை பார்த்து கவர்ந்துருக்கு உங்களுக்கு.
அவர் என்ன எந்த ஒரு நிகழ்வுக்கும் என்ன கூட்டிக் கொண்டு போவார், வர வேண்டும் என்று சொல்லி.
சரி சரி. ம்
அப்போ அதில் அப்படியே போய் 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 தான் அதில் வந்து நான் ஒரு கால் எங்களுடைய ஆலயத்திலே ஒரு கச்சேரி மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒன்று செய்தேன்.
ம்
அப்போ இப்போ வந்து பல பல வாத்தியங்கள் எல்லாம் இருக்கும். அப்போ அது ஒன்றும் கிடையாது. ஒரு ஹார்மோனியம், ஒரு மிருதங்கம், ஒரு தாளம், அதோட அந்த நிகழ்வுகள் செய்கிறது.
ம் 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 ம்.
அப்போ அது அதில் இருந்து சீர்காழின்ற பாட்டுகள் எல்லாம் அதுகள் பாடி டிஎம்எஸ் அப்படி அது ரெண்டும் தான் நான் படிக்கிறது.
படிக்கிறது.
மற்ற எந்த ஒரு பாட்டும் நான் பாடுறது இல்லை.
ம்.
இருந்து நான் அதில் அந்த மற்ற பாடல்களுக்கும் முயற்சி எடுக்க காரணம் என்னென்னு சொன்னால், எந்த ஒரு கலைஞனாக இருந்தாலும் யார் இருந்தாலும் ஒரு குரலைத்தான் பின்பற்றி கொண்டு ஒன்றோடு நிற்கும்.
நிச்சயமா ஏதோ ஒன்றோட நிற்கணும்.
நாங்கள் பல இதில் இருந்தால் எங்கள்கின்ற முயற்சி வந்து ஃபெயிலியராக தான் முடியும்.
ம் ம். குழப்பமா இருக்குமே, ஃபெயிலியர்.
ஏதாலும் ஒன்றில் இருந்தால் தான் அது எப்பவும் ஒரு முன்னேற்றத்தில் வரும்.
ம். நிச்சயமா.
ஆனால் நிச்சயமாக நான் கனகன மேடைகள் பெரும் பெரும் கோஷ்டிகள்லேயும் கூட போய் பாடியிருக்கின்றேன்.
ம்
அதாவது வந்து எனக்கு வந்து கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அது என்னென்னு சொல்ல போனால், நான் சூசில் இருக்கும்போது BS Appusamy அவர்கள் சூசுக்கு வந்திருந்தார்.
ம் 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 ம்.
அவர் சூசுக்கு வந்திருந்த பொழுது அப்போ என்னுடைய ஒரு ஃப்ரெண்ட், அவர் ஒரு கீபோர்டு வாத்தியக்காரர்.
ஆ ரைட்.
அப்போ அவர் என்ன கேட்டார், யோகாயா இன்றைக்கு BS Appusamy வந்து பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி நடத்துகிறார், கண்டிப்பாக நீங்கள் அதில் போய் கலந்து கொள்ளணும்.
ம் ம் ம்.
ஏனென்னா அவருக்கு என்ன என்ன பாடுவான்னு எப்படி தெரியுமென்னா, நாங்கள் சூசில் வேலை செய்ய வேலை இல்லாத டைம் வந்து சும்மா பாடிக்கொண்டு நிற்போம் அந்த கிச்சனுக்கு பாடிக்கொண்டு இருக்க அவர் சொன்னார், உனக்கு நல்ல குரல் குதிரமாக இருக்குது, நல்ல குரல் இருக்குது, நீ வரத்தான் போகணும், நீ பாடத்தான் போகணும்னு சொல்லி.
சரி சரி. திறமை இருக்கு. ம்
நான் இருக்கிற இடத்துலேருந்து 100 கிலோமீட்டர் தூரத்தில் என்ன காரில் ஏற்றி கூட்டிக் கொண்டு போகிறேன்.
பாட்டுக்கு பாட்டுக்கு போறீங்க. ம்
போனால் அங்கே நிகழ்வு அந்த முதல் நாள் ஒத்திகை நடந்துருக்கு, அடுத்த நாள் தான் நிகழ்ச்சி. அப்போ நிகழ்வு முடிவடையில் இருக்குது.
ம்
அப்போ என்னைய அவர் காருக்கே விட்டுட்டு அவர் ஓடி போகிறார்.
ம்
அவர் ஓடி போய் அங்கே போய் அவருக்கு சொன்னார், சார் நாங்கள் இத்தனை மைல் தூரத்துலேருந்து வந்திருக்கிறோம், நான் ஒரு பாட்டுக்கு பாடுறதுக்கு ஒருத்தரை கூட்டி வந்திருக்கிறேன்.
கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க கிளைண்ட் ஒரு ஆள்
அப்போது அவர் சொன்னார், கண்டிப்பாக திறமசாலிக்கு எங்கேயும் முன்னுரிமை, உடனடியாக கூட்டி வர சொல்லி.
முன்னுரிமை. ம்
அப்போ நான் போகும்போது தான் அவர் உங்களோட ஆரம்ப பாடல் என்ன பாடல்ன்றதில்லை. அப்போ நான் பின்ன இந்த பாடி காட்டு. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது, இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது.
சூப்பர், வேற லெவல்,
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது. 40 மதமும் 40 கோடி மாந்தரும் வருகின்றார். அந்த நாயகன் காணும் வானில் இருந்தே பூமழை பொழிகின்றார். நால்வதை மதமும் 40 கோடி மாந்தரும் வருகின்றார். அந்த நாயகன் காணும் வானில் இருந்தே பூமழை பொழிகின்றார். மாலை சூடி எங்களின் செல்வி ஊர்வலம் வருகின்றார். வாழ்க வாழ்க கலைமகள் வாழ்க என்றவர் பாடுகின்றார். மொழிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது.
வேற லெவல். அம்மா சும்மா சொல்லல, எல்லாம் அப்படி இருக்க. இன்றைக்கு என்ன கதைச்சிட்டு வந்ததாகும். ரெண்டு பேர்ட்ட கெமிஸ்ட்ரியும் வந்து அப்படிதான். ஏற்கனவே வந்து நல்லா கதைச்சிட்டு வந்தா ஒரு நல்ல மூட்டில் இருந்தாருண்டா எப்படி சங்கதிகள்னு பார்த்து நீங்க தானே. யாராவது இப்படி யாழ்ப்பாணத்துல இந்த வயசுல பாடுறாக்கள் இருந்தால் கூட்டி கொண்டு வாங்க, நான் மாலை போடுறேன். உண்மையா இந்த நிறைய பேண்டில் இருக்கிற ஆட்கள் இதை பாப்பியல். எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறீங்க, அதே மாதிரி நிறைய ரெக்கார்டிங் செய்கிறார்கள் இருக்கிறீங்க. இவருக்கு சான்ஸ் கொடுங்க நிச்சயமா. ரெக்கார்டிங் செய்கிறார்கள் கண்டிப்பாக சான்ஸ் கொடுங்க. அந்த வந்து ஈஸியாக பாடும் ரெக் ஏன்னு சொன்னால் அவருக்கு மேடையில் பாடின அனுபவம் இருக்குது. இந்த தாளம் பீட் தாளக்கட்டுகள் எல்லாம் சிம்பிளாக ஒன் சொட்டில் பிடிச்சிட்டு பாடுவார். அந்த மைக் அரேஞ்ச்மெண்ட் அதிலெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா சொன்னால் வேறு லெவலில் சாங் வரும். எனக்கு நிறைய பிளான்ஸ் இருக்குது, அது பிறகு பார்ப்போம். எல்லாம் சொல்லி ஒன்றும் நடக்கிறதும் இல்லை, தொடர்ந்து கதைப்போம். அது எப்படி இன்றைக்கு சங்கதிகள் எல்லாம் எங்கேயோ எல்லாம் ஆர்டிஃபிஷியலாக எல்லாம் வேறு வேறு இடங்களை வச்சு கலருண்டா அந்த மாதிரி இருக்குது. அது என்னண்டு
அது உதாரணத்துக்கு இப்போ டிஎம்எஸ்ன்ற பாடல்கள் வந்து பாடுறதுன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
எல்லாரும் பாட இல்லாது
இப்போ எல்லாரும் இப்போ நான் வந்து கேள்வி ஞானம் பண்ணுற முறையில் இப்போ டிஎம்எஸ் இப்படி பாடியிருப்பார், இந்த பாட்டே இந்த மாதிரி படிச்சிருப்பாருன்றா அந்த அதே மாதிரி அதையே கேட்டு கேட்டு கேள்வி ஞானத்தில் அப்படித்தான் அந்த அப்படி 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 தான் நான் வளர்ந்து வந்தது.
பாவத்தோட பாடுறிய. ம். சரி, இடையில ஒன்று கேட்குறேன் ஜோமாமா. என்னென்னா இப்போ நீங்கள் வந்து விடத்தற்பள்ளையில் இருக்கேக்க தோட்ட வேலைகள் அப்படி அங்கே நின்றுருப்பீங்க கூட, தோட்ட வேலைகள் படிகளோட சுற்றுவியல்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த பெரிய ஸ்பேஸ் இப்போ எங்கட புத்தூர் கிராமம் மாதிரி இந்த வயல் வழிகளுக்கு சத்தமாக பாடக்கூடிய ஒரு சான்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்.
இருக்கு இருக்கு.
அதுதான் எங்களோட வோக்கல் வந்து அப்படி ஓப்பனாக வாரது. இப்போ சில பேர் இப்போ பாட வலிக்கிட்டா எல்லாம் பாடினா இப்படி வராது, இப்படி ஒரு நாதமா வராது.
வராது.
இப்போ அதுவும் இந்த குரல் டிஎம்எஸ் அவர்களுடைய குரலை சொல்றது ஆண் குரல் என்று சொல்றது இளையராஜாவே சொல்லியிருக்கிறார், ரஹ்மான் சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்துல ஆண் குரல் என்று சொன்னா அவர்களுடைய குரலை தான் சொல்றார் டிஎம்எஸ். அப்படி அந்த வாள் மாதிரி இருக்கும். அந்த குரல் வளம் வந்து எல்லாருக்கும் வராது. யோக மாமாக்கு வந்திருக்குது. நான் கேட்கிறேன், அதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் தோட்ட வேலைகள் செய்யக்கியா அல்லது என்ன மாதிரி அதை சின்ன வயசுலயே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க வேணும், இல்லாட்டி இப்படி வராது.
அதில் வந்து அதில் வந்து என்னென்னு சொல்ல உதாரணம் சொல்ல போனால் டிஎம்எஸ்ன்ற கீழ் சுதியில் பாடுற பாடுகளும் இருக்குது, டிஎம்எஸ் துறந்து படிக்கக்கூடிய பாட்டுகளும் இருக்குது.
ம் ம்
அப்போ அப்படியான பாடல்கள் எல்லாம் நாங்கள் வீட்டிலேயோ ஊருக்கேயோ படிக்க இயலாது.
ஓ தனிமையில என்ன?
எங்கேட்டாலும் இப்போ நீங்கள் எங்கே ஒரு தனிமையில் ஒரு வெளி நான் இப்போ தோட்டத்துக்கு போயிருக்க தனியாக இருக்கல, எந்த ஒரு தட்ட இதுக்கும் இருக்காது.
ம் ம்
நல்ல விதமாக திறந்து படித்து பார்க்கலாம்.
ம் ம்
ஆனால் முந்தி வந்து அந்த கெஜெட்டில் கெஜெட் பண்ணியும் பார்க்குறது, இதை இதை போட்டு ரிவைன் பண்ணி பார்க்குறது.
ம் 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 அப்போ ரிவைண்ட் பண்ணி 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 கசட்.
அப்படி அப்படி போட்டு போட்டு பார்த்து பார்த்து தான் சரி இப்போ இதில் எங்கே நாங்கள் பாடி போட்டு போட்டு பார்த்துட்டு திரும்ப நான் டிஎம்எஸ் பாடின பாட்டை போட்டு கேட்குறது, இங்கே நாங்கள் புல விட்டு நாங்கள் இங்கே வந்திருக்கோன்னு.
ம் ம்
அதுதான் சொல்கிறது கேள்வி ஞானம்னு சொல்லி அதை கேட்டு கேட்டு தான் நான் இதை
கேட்குற எல்லாரும் பாட இல்லாது, அதை தாண்டி என்ன ஏதோ விஷயம் இருக்குது உங்களுக்குள்ள.
எல்லாம் அது உதாரணத்துக்கு எல்லாருக்கும் அது ஒரு ஆண்டவனால் கொடுக்கப்படுற ஒரு
அதைத்தான் சொல்ல வந்தேன் நான். அது வந்து சரஸ்வதி வந்து எல்லாருக்கும் வராது, உங்களுக்கு நிறைவா வந்திருக்குது. இவருடைய பிள்ளைகளும் வந்து கூட கலையோட ஈடுபாடானாக்கள் தான். அது வந்து இப்ப எல்லாருக்கும் வராது. இப்போ உங்களுக்கு தெரியும், நான் அந்த ஃபீல்டில் இருக்கிறதுல தெரியும். நாங்கள் வந்து கூட டெடிக்கேஷனாக ஒரு விஷயத்தை செய்யக்க அது எங்களுக்கு தானாகவே வந்துடும். கொஞ்சம் லேட் ஆகலாம். உங்களோட இப்போ ஒரு கலைஞனை வச்சுக்கொண்டு திருப்பவும் கதைக்காமல் இன்னொரு பாட்டுக்கு போவோம். இப்போ இவர் வந்து எஸ்ஜி சாந்தன் அண்ணாவோட குரலில் வந்து பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானார் அந்த பாட்டும் வந்து அந்த மாதிரி பாடுவார். நீங்களே கேளுங்க. அது நீங்கள் எத்தனை ஹட்டையில் பாட போறீங்க? நார்மலாக எஃப் ஆக்கும் அது. நீ அந்த ஸ்கேல்லே விடட்டோ பாருங்க.
நார்மலாக அந்த ரெண்டு
இல்லை உங்களுக்கு சரியண்டா அதில் விடுவோம். கொஞ்சம்.
பிட்டைக்கு மண் சுமந்த பெருமானாம் இந்த கொக்கடி சோலையிலே உருவானாம். திக்கட்டும் அருளாட்சி புரிகின்றவர் தான் தோன்றி ஈஸ்வரனாய் தெரிகின்றவர். பிட்டிக்கு மண் சுமந்த பெருமானாம் இந்த கொக்கடி சோலையிலே உருவானாம். பிட்டிக்கு மண் சுமந்த பெருமானாம் இந்த கொக்கடி சோலையிலே உருவானாம். திக்கட்டும் அருளாட்சி புரிகின்றவர், திக்கட்டும் அருளாட்சி புரிகின்றவர் தான் தோன்றி ஈஸ்வரராய் தெரிகின்றவர். வீட்டுக்கு மண் சுமந்த பெருமானாம் இந்த கொக்கடி சோலையிலே உருவானாம். திருவருவம் அருள் தருவடிவம் சிவவடிவம் தொழுவினை முடியும் உருவடிவம் அது முடிவடிவம் சிவவடிவம் தொழுவினை முடியும். பிட்டிக்கு மண் சுமந்த பெருமானாம் இந்த கொக்கடி சோலையிலே உருவானாம்.
Super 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 super.
தானாக உருவாகி இங்கெழுந்தாய் எங்கள் தமிழ் மோரில் வந்தின்று நீ அமர்ந்தாய்.
உங்களுக்கு வந்துச்சு
தானாக உருவாகி இங்கெழுந்தாய் எங்கள் தமிழ் மோரில் வந்தின்று நீ அமர்ந்தாய். தேனாலும் பாலாலும் சீராட்டினோம், தேனாலும் பாலாலும் சீராட்டினோம், உங்கள் திருவாசல் வந்துந்தன் தேரோட்டினோம்.
அம்மா.
பிட்டிக்கு மண் சுமந்த பெருமானாம் இந்த கொக்கடி சோலையிலே உருவானாம்.
வாவ். அந்த ரஹ்மான் சார் வந்து அந்த அவர்கிட்ட திறமைக்கு பாடிட்டு கொண்டு வாடா ஆஸ்கார் என்று கேட்ட மாதிரி போன தருதுங்க. ஏனெண்டா அந்த பாட்டு வந்து அப்படி பாடினார். நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா வியூவர்ஸ், இதை பார்க்குறார்கள் அவரோட கண்டாக்ட் நம்பர் நான் கட்டாயம் கீழே போடுவேன். அவர் தெரிஞ்ச வெல்விஷர்ஸ் யாராவது அவர் எடுத்து விஷ் பண்ணுங்க. அது வந்து அவருக்கு ஒரு 10 வருஷம் இருக்கிற ஆயுளை விட இன்னும் ஒரு 10 வருஷம் கூடும். இப்படியான வாழ்த்துக்கள்.
சும்மா சொல்லல. இதுக்கு பிறகு இந்த வீடியோவுக்கு பிறகு இது சரியான வியூவர்ஸ் இது வந்தா எங்க போகுதுன்னு பாருங்க நீங்கள். மேபி யாராவது அவருக்கு சரியான டேலண்ட் இருக்குது. அவர் இப்போ ரமணி அம்மா எல்லாம் அவர் திறமையாளர், கிட்டத்தட்ட அவருக்கெல்லாம் வெல் ட்ரெயின்ட். அங்கே கொடுத்து அந்த சூப்பர் சிங்கர் டீம் வந்து பண்ணுவாங்க. இவருக்கெல்லாம் லைட்டாக அவருக்கு டச்சை பார்த்து விட்டா சரி வேறு லெவல் சிங்கரை வரலாம். மேபி ஏதோ கடவுள்னு புண்ணியமோ எனக்கு தெரியல. இதில் பார்க்குற ஆட்கள் யாராவது இருந்தால் சூப்பர் சிங்கருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்கிறேன். படியன் இருக்கிறான் வெளிநாட்டில், அவர் மிச்ச ஸ்டெப்பை பார்த்து கொள்ளட்டும். எங்கட கிராமத்துக்கும் ஒரு பேர் தானே. அது என்ன வயசு போக போக குரல் இன்னும் நல்லா வந்துட்டே இருக்குது. உங்களோட மனசு அது காரணமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆள் வந்து வெளிப்படையான ஆள், கோவப்படுவார் சட்டன் என்ன மாதிரி தான். ஆனால் மனசில் ஒன்றும் இல்லை, எல்லாம் இழுத்து பறித்து செய்வினம். அப்படியான ஆட்களுக்கு வந்து இந்த கொடைகள் வந்து கொடுக்கறது வளமை நார்மலாக இறைவனால். தொடர்ந்து கதைப்போம். நீங்கள் ஒரு நிறைய காலம் இந்த மியூசிக் ஃபீல்டில் இருக்கிறீங்க. நிறைய சுவிஸ் கதையே என்ன நினைக்கிறேன், எவ்வளோ 25 வருஷத்துக்கு முன்னே
நான் சூசில் அப்துல்காமியோட கதைச்சு நான் பாடின பொழுது 2000 ஆண்டு
எத்தனை ஆண்டு இப்போ? 2000 ஆண்டு. சரி, 24 வருஷமா அதுக்கு முன்னமே பயணிக்கிறீங்க. இந்த 24 வருஷமா பாரதில் அந்த காலத்துல ஒரு மியூசிக் ஒன்று இருந்தது. அந்த காலத்துல இப்போ ஒன்று இருக்குது.
முந்தைய இப்போ
இப்போ அது ஜெனரேஷன் கேப்னு சொல்லுவோம். எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு எப்படி இப்போ உள்ள மியூசிக் உங்களுக்கு ரசனையா இருக்கா, அல்லது எது பிடிச்சிருக்கு, அல்லது எல்லாமே ஓகேயா இருக்குன்னு சொல்றீங்களா? உங்களோட கருத்து என்னவா இருக்கும்?
அந்த காலத்து மியூசிக்கும் இந்த காலத்து மியூசிக்கும் கனகன வித்தியாசங்கள் இருக்குது.
ம்
ஆனால் எல்லாம் இப்போ சுதிகள் இதில் ஒன்று தான்.
ம் ம்
ஆனால் இருந்தாலும் கூட அந்த காலத்தில் மியூசிக் வந்து அதை எப்பவும் கை கொள்வது ரொம்ப கஷ்டம்.
ம்
இப்போ அந்த காலத்தில் எந்த வாத்தியங்கள் அந்த கால மூன்று வாத்தியங்களோடய அப்படியே கேட்டால் அந்த மாதிரி இருக்கும்.
லைவ் ரெக்கார்டிங் இல்ல? ம் ம்
இப்போ எத்தனையோ வாத்தியங்களை போட்டு தான் அதை பிடிக்கணும், எடுக்கணும், அதை எடுத்து பிடிக்கணும், வச்சு இதுலாம் பாட்டு கொண்டு போகலாம்.
இப்போ மாஸ்டரிங் எல்லாம் நடக்கணும். ஆனா அப்ப அந்த குரல் தனியவே வச்சு கவி வரிகளையும் வச்சு பாட்டை கொண்டு போகலாமே. அவ்வளோ ஹெவி அந்த ரெண்டுக்கும் அந்த வெயிட்.
அடுத்தது அந்த காலத்தில் வந்து பாட்டு, அதான் ஒரு வயனம் ஒன்று சொல்கிறாண்டால் அந்த பாட்டோட ராகம் மோதுதம்மா தாளம் பார்த்து கொண்டிருந்தே அந்த சீர்காழி இந்த பாட்டு கோட்டையிலே ஒரு ஆலமரம் அந்த பாட்டுலாம் அந்த வரி வருது.
அப்சல்யூட்லி அது உண்மை. ம் ம் ம்
அந்த அந்த காலத்தில் வந்து மியூசிக்கை பாட்டை மியூசிக்கு போகாது.
ம் அது சரி. இப்போ மாறித்தானே அனிருத்தின் சாங்ஸ் எல்லாம் வந்து மியூசிக் தான் கூட நிற்கும்.
இப்போ வந்து மியூசிக் கூட பாட்டு விளங்குறது குறைவு.
ம் ம்
குத்து மதிப்பாக அது நல்ல பொக்ஸில் போட்டோம்னா அதே விளங்காது.
ம்
அப்போ அந்த காலத்தில் வந்து பாட்டுக்கு பின்னால் தான் எல்லாம் அதோடையே போய் கொண்டிருக்கும். அதனால் அந்த காலத்தில்
அருமையான கருத்து, அருமையான கருத்து. இவருக்கு முருகன் பாட்டுண்டா அப்படி நல்லா வரும். அதில் ஒரு முருக பக்தன் தான். எனக்கு இது என்னோட ரிக்வெஸ்ட், செந்தூரில் அலையோசை சங்கீதம் அந்த பாட்டுல ஒரு சிறிய 2-3 வரி எங்க பாடி காட்டுங்க.
ஆ சரி சரி
டி தானே, டியில் விடவா?
அதுதான் நீங்கள் இப்போ தந்தவ. ஆ ஆ
வேற
செந்தூரின் அலையோசை சங்கீதம், செந்தூரின் அலையோசை சங்கீதம், அங்கு சென்றவர்க்கு தந்திடுமே அருள் போதும். செந்தூரின் அலையோசை சங்கீதம், அங்கு சென்றவர்க்கு வந்திடுமே அது போதும். செந்தூரின் அலையோசை சங்கீதம். சிந்தையினை மயங்குகின்ற சுகராக சிந்தையினை மயங்குகின்ற சுகராகவும் மனம் செம்மதனை அடைந்திடவே அருள் போதும்.
வாவ்
மனம் செம்மதனை அடைந்திடவே அருள் போதும். திருச்செந்தூரின் அலையோசை சங்கீதம்.
வாவ், உண்மையா நல்லா இருக்கு, வேற லெவல், மண்டை கிறங்குது. வாவ், இந்த உச்சி குளிரும் உண்மையா கடவுளறிய குளிர்ந்தது அப்படி இருந்தது. ஏன்னா முருகன் என்றா இன்றைக்கு சன்னதி இந்த கொடியேற்றம் இவருக்கு வந்து அப்படி இருக்கும். எங்கட புத்தூர் மண் வந்து எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து இங்கே தான் பிறந்தது. நான் இந்த மண் ஒரு காலம் விட்டு கொடுக்குறேன். நான் இப்போ எழுதுமட்டுவாழ வசித்தாலும் வந்து புத்தூர் மண், புத்தூர் மண்ணுக்கு நல்ல உதாரணம் எங்களுடைய புதுவை ரத்தினதுரை ஐயா. அதை விட இப்படியான எத்தனையோ கலைஞர்கள் இந்த புத்தூர் மண் என்ற பெயரை தொடர்ந்து காப்பாற்றி கொண்டிருக்கணும். அந்த வகையில் உங்களுக்கு நிறைய கதைக்கலாம் யோ மாமாவோட. பட் ஒரு கன நேரத்துக்கு மிஞ்சினால் அது ஒரு சலிப்பு தட்டிவிடும். எனவே இவற்ற பாட்டுகள் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வை ஏற்படுத்தி இருக்குமென்றதுல எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. நான் கேட்டோன்னே உங்களை ஒருக்கா எடுக்க வேணும்னு சொன்னோன்னே அவருக்கு நல்ல சந்தோஷம். அதுக்கு என்ன சொல்லி எனக்கு ஒரு டைமை தந்து இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக யோ மாமாக்கு நன்றிகள்.
வணக்கம்.
நன்றி. இதை பார்க்குறார்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மட்டத்தில் இந்த காணொலியை வந்து ஷேர் செய்து பரப்பி விடுங்கோ. அதே நேரம் அவருடைய தொலைபேசி இலக்கத்தை நான் போடுவேன், அவரை எடுத்து வாழ்த்துங்கோ. அதால் ஒன்றுமே கெட்டு போக போகிறதில்லை. அதே நேரம் எங்களோட இசையமைப்பாளர்கள் யாராவது பார்ப்பீங்கள், நிச்சயமாக அவருடைய வோக்கலை பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு என்னன்னு சொல்றது, வாய்க்குள்ள ஒரு அவல் ஒன்று தந்து கிடக்கு, பயன்படுத்தி கொள்ளுங்க. நீங்க பயன்படுத்துறீங்களோ இல்லையோ, நான் பயன்படுத்தி கொள்ளுவேன்.
ஒரு பாடலோட முடித்து
இறுதியாக ஒரு பாடலோடையே இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நிலவை பார்த்து வானம், நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே, நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே, நதியை பார்த்து நாணம் சொன்னது என்னை தொடாதே, நதியை பார்த்து நாணம் சொன்னது என்னை தொடாதே, நாளை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே, நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. புதியதல்லவே தீண்டாமை என்பது, புதுமையல்லவே அதை நீயும் சொன்னது, சொன்ன வார்த்தையும் இரவல் தானது,
சங்கதி அம்மா.
சொன்ன வார்த்தையும் இரவல் தானது. திருநீலகண்டரின் மனைவி சொன்னது, திருநீலகண்டரின் மனைவி சொன்னது. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.